ஆஸ்திரேலியா மண்ணில் வந்துட்டு இந்தியா ஐந்து டெஸ்ட் வந்துட்டு ஃபைட் பண்ணி வராங்க. பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் போய்கிட்டு இருக்குங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நானூறு ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் ஆஸ்திரேலியா மண்ணில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணுவது இந்தியா, இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படி ஒரு வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு பும்ரா தெரிக்க விட்டார். ஓகேவா? இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. எழுபது பந்தில் இறக்கமின்றி அல்லு சில்லு மாதிரி பவுலர்ஸை அடிச்சு நொறுக்கி சிக்ஸர் பவுண்டரி செதற விட்டு பொட்டலம் போட்டாருங்க, புரட்டி எடுத்துட்டாருங்க Ruturaj Gaikwad. கிடைச்ச ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுன்னு வறுத்து எடுத்துட்டாரு. கிரிக்கெட் ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா, அதாவது test cricket வரலாற்றில் எழுபது பந்தில் எந்த ஒரு பேட்டரும் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணது கிடையாதுங்க. இவர் கன் மாதிரி செஞ்சு விட்டுருக்காரு. ஸ்டார்க்கோட ஒரே ஓவரில் நாலு சிக்ஸர் லயனை வந்துட்டு வேட்டையாடிட்டாரு. ஏன்னா இவர் லயன் டீமுக்கு தானே ப்ளே பண்ணியிருக்க ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம Ruturaj Gaikwad. சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு கிங் மேக்கராக ப்ளே பண்ணியிருக்காருங்க. அந்த இரட்டை சதம் அடித்த பிறகு பால் தூக்கி நின்னாம்பார், போரில் ஜெயிச்சோன்னே அப்படி ஒரு பாலை வீசுவார் பார்த்தீங்களா ராஜா, அந்த மாதிரி வீசி இப்போயாவது எனக்கு வாய்ப்பு கொடுங்கடான்னு சொல்ல, அண்டு கௌதம் காம்பீரும் சரி அண்டு பும்ராவும் சரி களத்துக்கு ஓடி வந்து அவரை கட்டி தழுவி சேர் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டெஃபினட்டாக உனக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும்னு. இதற்கு இன்னொரு காரணம் நம்ம ருத்ர நம்ம rohit sharma வுக்கு செலக்ட் பண்ணணும். நல்லா போய்கிட்டு இருக்கு இல்லையா? பும்ரா வந்துட்டு நியூ கேப்டன் ஃபயராக பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய ஹிஸ்டரியை தெரிக்க விட்டுருக்காரு ஆஸ்திரேலியா மண்ணில். அதாவது நாலு நாள் நடந்தது, நாலு நாளுமே இந்தியா கிராப் தான் மேலே ஏறிச்சே தவிர ஒரு லைட்டாக கூட எந்திரிக்கலைங்க. ஆஸ்திரேலியா வந்துட்டு ஓவரால் டாமினேட் பண்ணிட்டாங்க. இந்திய மண்ணில் டாமினேட் பண்ணுற மாதிரி ஆஸ்திரேலியா மண்ணு நம்ம மண்ணு போல், ஓகேவா? அந்த மாதிரி தான் விளையாண்டாங்க. அது ஆஸ்திரேலியா பிளேயர்களே வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காங்க, ஓகேவா? எங்கள் மண்ணு மாதிரியே தெரியலையா, அவங்க ஊர் மாதிரி வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. ஓகே, இந்த நிலையில் தான் rohit sharma வந்துட்டு இல்லை நல்லா போய்கிட்டு இருக்கு, நான் வந்துட்டு இடையில புகுந்து ஆட்டையை கலைக்க வேணாம், கேஎல் ராகுலும் தொடக்க வீரர் இறங்கி நல்லா விளையாடுறாரு, அண்ட் பும்ராவும் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணுறாங்க, இடையில என்னோட பங்களிப்பு தேவை இருக்காது, நான் நாடு திரும்புகிறேன், எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்திய ஏ அன்னைக்கு வந்துட்டு Ruturaj Gaikwad தானே கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து விளையாடட்டும். ஏன்னா படிக்கல் தேவையில்லாமல் இருக்காருங்க, அவனை வந்துட்டு டெஸ்ட்டில் விளையாட வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த நிலையில் rohit sharma இதெல்லாம் புரிஞ்சு நான் நாடு திரும்புகிறேன், எனக்கு பதிலாக வந்துட்டு ருத்து ப்ளே பண்ணட்டும்னு சொல்ல ருத்து ஆஸ்திரேலியா வந்துட்டாருங்க. இரண்டாவது மேட்ச்சில் வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட்டில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தொடக்க வீரராக ருத்தும் அண்டு ஜெய்ஸ்வாலும் இறங்கினாங்க, பிரிச்சுட்டாரு. இங்கே தான் எழுபது பந்தில் சதம் அடிச்சிருக்காரு, இருபது சிக்ஸர் வீசியிருக்காருங்க. ஒரு அப்பர் கட் ஷாட் அடிச்சிருப்பாரு, தமிழில் கூட கொடுத்துருப்பேன். அப்படி படுத்து ஜிம்னாஸ்டிக் பிளேயர் மாதிரி ஒரு சிக்ஸர் வீசினா இருப்பாருங்க. செம்ம சிக்ஸருங்க, இருபது சிக்ஸர் அடிச்சிருக்காரு முதல் இன்னிங்ஸில். இருபது சிக்ஸர் ஒரு பேட்ஸ்மேன் தனி மனிதன் அடிப்பது, தனி பேட்டர் அடிப்பது இதுவே முதல் முறை test cricket வரலாற்றில். அதே மாதிரி எழுபது பந்தில் இரட்டை சதம் அடித்த முதல் பேட்ஸ்மேனும் இவர் தாங்க. இப்படி வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் நடைபெற உள்ளது டிசம்பர் ஆறாம் தேதி. அதற்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்தது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் ஆஸ்திரேலியா பவுலர்களை அல்லு சில்லு பண்ணியிருக்காரு, பந்தாடி இருக்காரு, பறக்க விட்டுருக்காரு, செதற விட்டுருக்காரு. சிக்ஸர் சில்லு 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 சில்லுன்னு பறக்க, பவுண்டரி வந்துட்டு பறக்க, அலறிட்டாங்க, பதறிட்டாங்க ஆஸ்திரேலியா பவுலர்ஸ், ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா டீம். அவரை இரட்டை சதம் அடிக்கும்போது ஆஸ்திரேலியா வீரர்களே அவரை சேர் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு பேட்டரை ஏன்டா ஒழிச்சு வச்சிருக்கீங்க, இவன் வேற வந்தால் நம்மளை ஒழிச்சிருவானேன்னு அவங்க மைண்ட் செட் இருந்தது என்று சொல்கிறாங்க. இந்த நிலையில் rohit sharma வுக்கு சல்யூட் பண்ணணும், அவர் தான் ஒரு பேக் போனாக இருந்து எனக்கு பதிலாக வந்துட்டு Ruturaj Gaikwad விளையாடட்டும்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் அடிலையில் டிசம்பர் ஆறாம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா முதல் இரண்டாவது டெஸ்ட் நடைபெற உள்ளதுங்க. டெஃபினட்டாக அடிலையில் அவரோட ருத்ராஜ் கெய்க்வாட்டோட முதல் அடி ஆரம்பிக்க போகிறது என்றே சொல்லாங்க டெஸ்டில் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாவது டெஸ்ட் பயிற்சி ஆட்டத்தில் முதல் டேல, அதாவது முதல் நாளில் வந்துட்டு இந்தியா முந்நூற்றி தொண்ணூறு ரன் அடிச்சிருக்காங்க. ஈவ இறக்கமின்றி ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் சதம் பிளாஸ அந்த ஃபார்மை அப்படியே வச்சிருக்காரு. முதல் டெஸ்ட்டில் சதம் அடிச்சார் இல்லையா, பயிற்சி ஆட்டத்திலையும் சதம் கன்வெர்ட் பண்ண அண்டு Ruturaj Gaikwad வந்துட்டு சொல்ல வார்த்தையில் ஒரு மிஷின் மாதிரி விளையாண்டு அரைச்சி போட்டார் என்றே சொல்லாங்க ஆஸ்திரேலியா பவுலர்ஸை.